எனது பணிவான வணக்கம். இச்சந்திப்பை பாக்கியமாய் கருதுகிறேன். எங்கு நோக்கினும் தம்மை பற்றிய விவாதமே.
ஆ, அதுவே தர்மத்தின் சக்தியாகும் கர்ணா. தர்மத்தை பற்றி அனைவரும் விவாதிப்பர். இருந்தாலும் எவரும் அது பற்றி அறிய முற்படுவதில்லை.
தாமே கூறுங்கள், அதை அறியும் மார்க்கம் என்ன?
தர்மம் அங்கீகாரத்தை பெற்றுத்தர வல்லது. வாழ்வில் ஒருவனுக்கு அவமானம் நேர்ந்தால் அவன் தர்மத்தை பின்பற்றத் தவறினான் என்பது பொருள்.
ஒருவன் பிறப்பிலிருந்தே அவமானத்தை சகித்து வந்தால் அவன் ஆற்ற வேண்டிய பணி என்ன?
அருகதையை பெற எதிர்த்து நிற்க வேண்டும். அது அதர்ம வழியில் இருக்கலாகாது. உனது அதிகாரத்தை பெற துணிந்து நில். எனினும் உனக்கு அதிகாரமற்ற எதன் மீதும் மோகம் கொள்ளாதே.
இதன் அர்த்தம் என்ன?
இதன் தாத்பரியம் யாதெனில், தன்னில் வழிந்தோடும் அருவி மீது உயர்ந்த பர்வதம் இச்சை கொள்வதில்லை. நதியை தடுக்கும் இச்சையை பர்வதம் கொள்ளுமேயானால் அது உடைத்தெறியப்படும். நதிநீரின் அதிகாரம் பெற்றது சமுத்திரம் ஒன்றே.
தம் வார்த்தை சமுத்திரத்தின் சக்தியை பற்றியதா, இல்லை பர்வதத்தின் இயலாமை பற்றியதா?
கடலோடு நதி கொண்டிருக்கும் பற்றை பற்றியது கர்ணா.